வணக்கம்ப்பா. இந்த வ தைராய்டு பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் சாதாரண நம்ம கல்லுப்பை ப கல்லுப்பு பயன்படுத்துகிறது நல்லது தான். ஆனால் மற்றவங்களுக்கு இந்த பிரச்சனை உள்ளவங்க வந்து இது இமாலய உப்பு, இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. அது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம வச்சு அதை யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அது சரியாக இப்போ கொஞ்சம் அது கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் என்னதே மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த உப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும். அப்புறம் இந்த பல் வலி, பல் இந்த ஈரெல்லாம் வலிக்குது அப்படிங்கும்போது, பல் வலிக்குது சொல்லலை, பல் ஈரெல்லாம் வலித்து பல் ஈரெல்லாம் வீங்கிக்கிறோம். அவங்களுக்கு வந்து இந்த உப்பை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு வெது வெதுப்பான கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கொப்பளிச்சுக்கிட்டு வந்தால் அந்த ஈறு வீக்கமெல்லாம் சரியாகும். பல் கெட்ட வாடை அடிக்கும், அதுவும் சரியாகும். வாய் நாற்றமும் அது சரியாகும். அதனால் இந்த உப்பை நீங்கள் இப்படி இந்த முறையாக பயன்படுத்திக்கோங்க.